பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியா சுதாகர் கிட்ட வாங்கின 50 லட்ச ரூபா பணத்தில் நிறைய பணம் செலவாயிருச்சு. மீதி பணத்தை வச்சு பெரிய பிஸ்னஸ் எதுவுமே ஆரம்பிக்க முடியாது. ஏதாவது செய்யணுமே, நமக்குன்னு ஒரு பிஸ்னஸ் இருக்கணும், நமக்குன்னு ஒரு வருமானம் வேணுமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. இதை பார்த்த ஈஸ்வரி, என்ன பாக்கியா, இப்போ உனக்கு ரெஸ்டாரண்ட் வேலை எதுவும் இல்லை, வீட்டில் நிம்மதியாக இருக்கிறத விட்டுட்டு எதை பற்றி இப்படி யோசிக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பாக்கியாவும், ரெஸ்டாரண்ட் வேலை எதுவும் இல்லை, ஆனால் சும்மா இருக்க முடியாதுல்லத்த. இத்தனை நாள் நான் ரெஸ்டாரண்ட்டில் நல்லா வேலை பார்த்தேன். அதே மாதிரி ஏதாவது புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியுமா, எப்படியாவது வருமானத்தை வர வைக்கிறதுக்காக யோசனை பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இப்போ பிஸ்னஸ் ஆரம்பிக்க என்கிட்ட பணமும் இல்லத்த அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே ஈஸ்வரியும், என்னது மறுபடியும் ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறியா? அதெல்லாம் தேவையே இல்லை, நான் சொல்கிறத கேளு. இத்தனை நாள் நீ வேலை செஞ்சு கஷ்டப்பட்டுட்ட, இனி உன் பசங்களால் நிம்மதியாக அவங்க கொடுக்குற சம்பளத்தை வச்சு நல்லா குடும்பத்தை பார்த்துக்கோ. இனி நீ வெளியில் போய் வேலைக்குன்னு எங்கேயும் போக வேண்டாம். இதுக்கு தான் நான் ஏற்கனவே சொன்னேன், கோபியை மறுபடியும் நீ கல்யாணம் பண்ணியிருந்தா இந்த நிலமை உனக்கு வந்திருக்குமா? அப்படி நான் சொன்னதை கேட்டு கோபியை கல்யாணம் பண்ணியிருந்தா இந்த ரெஸ்டாரண்ட் இல்லைனாலும் இங்கே கோபி சம்பாதிச்சு கொடுக்குற பணத்தை வச்சு நீ சந்தோஷமாக இருந்திருக்கலாம். ஆனால் என் பேச்சை தான் நீ கேட்க மாட்டியே. உன் பசங்களுக்காக நீ கோபியை கல்யாணம் பண்ணிக்கல, உனக்கு உன் ரெஸ்டாரண்ட் முக்கியம், வேலை முக்கியம், நிறைய சம்பாதிக்கணும்னு நினச்சேன். அதான் இப்போ என் பேச்சை கேட்காததுனால எந்த ரெஸ்டாரண்ட்டும் இல்லாமல் எந்த வருமானமும் இல்லாமல் வீட்டு வேலையை செய்கிற நிலமை உனக்கு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. ஈஸ்வரி சொன்னதை கேட்ட பாக்கியா சிரிச்சுக்கிட்டே, என்னத்தை இப்படி பேசுறீங்க? உங்கள் பையன் கோபி உங்களையும் மாமாவையும் கவனிக்காம தன்னுடைய வாழ்க்கை முக்கியம்னு வீட்டை விட்டு வெளியில் போனதுக்கப்புறமா கோபியோட வருமானம் வரும்ன்ற நம்பிக்கையில தான் நான் உங்கள் எல்லாரையும் பார்த்துக்கிட்டேனா? கோபியவும் வேற யாரையும் எதிர்பார்க்காம தனியாக இருந்து முன்னேறி சம்பாதிச்சு கொடுத்தனே, அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகமே வராதா? என்ன வேண்டான்னு சொல்லிட்டு போன கோபியை மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீங்கள் சொல்கிறதெல்லாம் எப்படி என்னால் ஏற்றுக்க முடியும்? அதனால தான் நான் இப்போ வரைக்கும் யாருடைய உதவியும் வேண்டான்னு தனியாக இருந்து ஒவ்வொரு வேலையாக செய்கிறேன். போதும் நீங்கள் கோபியை பற்றி இனி பேசவே வேண்டாம். என் வாழ்க்கையில் நான் தனியாக இருக்கிறது மட்டும்தான் எனக்கு நிம்மதியை கொடுக்கும். பிஸ்னஸ் தானே, நான் எப்படியாவது ஆரம்பிப்பேன், யாரும் எனக்கு உதவி செய்ய வேண்டாம், இதை பற்றி யாரும் பேசவும் வேண்டாம், உங்களுக்கு எதுவும் வேணும்னா சொல்லுங்கள், சமைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ஈஸ்வரி, நீ சமைச்சு கொடுக்குற சாப்பாடு எனக்கு ஒன்றும் வேண்டாம், என்னைக்கு நீ என் பேச்சை கேட்குறியோ அன்னைக்கு தான் நீ சந்தோஷமாக இருக்க போகிற பாக்கியா. அது வரைக்கும் இப்படி தான் எந்த ஒரு வருமானமும் இல்லாமல் இருக்க போகிற, பார்த்துக்கிட்டே இருன்னு சொல்லிட்டு போகிறாங்க. பாக்கியா யோசிக்கிறாங்க, எத்தனை ரெஸ்டாரண்ட்டை வச்சு தனியாக இருந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு இந்த குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் பார்த்துக்கிட்டோம். ஆனால் இந்த மாமியார் என் அத்தை மட்டும் ஏன் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க? இதில் நான் கோபியை கல்யாணம் பண்ணலைன்ற மனசு வேதனை வேற அத்தைக்கு இருக்குது. இதெல்லாம் என்னைக்கும் நடக்கவே நடக்காது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயம் பாக்கியாவுக்கு ரொம்ப நாள் கழிச்சு பழனிசாமி சார் ஃபோன் பண்ணுறாங்க. பாக்கியா ரொம்ப சந்தோஷமாக பழனிசாமி கிட்ட பேசுகிறாங்க. சார் நல்லா இருக்கீங்களா? ஆமாம், எப்போ சார் வந்தீங்க? நீங்கள் வெளியூருக்கு போனதுக்கப்புறமா உங்ககிட்ட பேசக்கூட முடியல. அப்பப்போ உங்கள் ஆஃபீஸில் உள்ளவங்களுக்கு நீங்கள் சாப்பாடு ஆர்டர் மட்டும் கொடுத்துட்ருந்தீங்க. இப்போ எப்படி சார் இருக்கீங்க?
எப்போ வரீங்க அப்படின்லாம் பாக்கியா கேட்குறாங்க. உடனே பழனிசாமியும், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் பாக்கியா மேடம், நீங்கள் என்ன புது ரெஸ்டாரண்ட்டெல்லாம் ஆரம்பிச்சிட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன், எல்லாமே நல்லா நடக்குதா? அது மட்டும் இல்லை வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்க, எல்லாம் நல்லா தான் சார் நடக்குது, இனியாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன், என் பசங்களும் அவங்கவுங்க வேலைக்காக வெளியில் கிளம்பிட்டாங்க, நான் மட்டும்தான் தனியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பழனிசாமியும், நீங்கள் இப்போ 2 ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருக்கீங்க, சீக்கிரமாகவே பெருசாக சாதிச்சு 4-5 ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் ஆரம்பிக்க தான் போகிறீங்க அப்படின்னு சொல்ல, எங்கே சார் அந்த 2 ரெஸ்டாரண்ட்டையும் நல்லா தான் நடத்தினேன், இப்போ 2 ரெஸ்டாரண்ட்டுக்கும் நான் ஓனரே இல்லை, என்ன செய்யன்னு தெரியாமல் தான் இருக்கேன் அப்படின்னு நடந்த எல்லா பிரச்சனையவும் பழனிசாமி கிட்ட சொல்லி ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க பாக்கியா. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு பழனிசாமியும், நீங்கள் இனியாவோட கல்யாணத்துக்கே என்னை கூப்பிடலன்றதுக்காக தான் நான் இத்தனை நாள் உங்ககிட்ட கொஞ்சம் ஃபோன் பண்ணாமல் இருந்தேன், ஆனால் நீங்கள் என்னை வர வச்சிருக்கலாம் பாக்கியா மேடம், இருந்தாலும் பரவாயில்ல, நான் இன்னும் 2 நாளையில் நான் எங்கள் அம்மாவை பார்க்கவும் அக்காவை பார்க்கவும் வரேன், அந்த சமயம் உங்கள் வீட்டுக்கு வந்து நான் பேசுகிறேன். அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் செஞ்ச நீங்கள் இப்போ 2 ரெஸ்டாரண்ட்டும் இல்லாமல் இருக்கிறத நினைக்கும் போது எனக்கே ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது, அப்புறம் உங்களால் மட்டும் எப்படி தாங்கிக்க முடியும்? சரி பாக்கியா மேடம், நீங்கள் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுங்க, மறுபடியும் பிஸ்னஸ் ஆரம்பிக்க இது உங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்யும், எதை பற்றியும் யோசிக்காதீங்க, நான் இருக்கேன்ல, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன், 2 நாள் கழிச்சு நான் உங்களை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனிசாமி ஃபோனை வைக்கிறாரு. பாக்கியா வீட்டு வேலையெல்லாம் செய்யும்போது ரொம்ப சோகமாக இருக்கிறத கோபி கவனிக்கிறாரு. உடனே கோபியும், பாக்கியா நான் சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்காத, நீ 2 ரெஸ்டாரண்ட்லேயும் போய் வேலை செஞ்சு இத்தனை நாள் இந்த குடும்பத்துக்காக ரொம்ப கவனமாகவே இருந்த, இனி நான் சம்பாதிச்சு கொடுக்குறேன் பாக்கியா, அப்படி உனக்கு வீட்டில் இருக்க பிடிக்கலனா என்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு நீ வரலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டாம் கோபி, உங்கள் ரெஸ்டாரண்ட் உங்களுடையதாகவே இருக்கட்டும், மற்றவங்களோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து நான் என்ன செய்ய போகிறேன்? என் ரெஸ்டாரண்ட்டையே உங்கள் சம்மந்தி ஏமாற்றி வாங்கிட்டாரு, அதை பற்றி இப்போ நான் பேசவும் விரும்பலை, அதனால் உங்கள் வேலையை பாருங்கள், நான் என் வேலையை பார்த்துக்கிறேன்னு சொல்லும்போது, இல்லை பாக்கியா நீ ரொம்ப சோகமாக இருக்க, உன்னால் வீட்டு வேலையை கூட செய்ய முடியல, அப்பப்போ எங்கள் அம்மா வேற உன்னை புரிஞ்சுக்காம என்னென்னவோ பேசுகிறாங்க, அதான் உனக்கு உதவி செய்யலாமே நினச்சேன்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, கோபி எனக்கு நீங்கள் உதவி செய்யணும்னு நினச்சா உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு இந்த வீட்டிலேருந்து கிளம்பிருங்க, உங்கள் அம்மா இருக்கிற வரைக்கும் நான் நிம்மதியாக இருக்க முடியாது, எனக்கு நீங்கள் செய்கிற பெரிய உதவியே உங்கள் அம்மாவும் நீங்களும் இங்கே இருக்காமல் இருந்தாதான் எனக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிடுறாங்க. இங்கே அமைதியாக தலை குனிஞ்சுக்கிட்டே கோபி கிளம்பிடுறாரு. பாக்கியா கிச்சனில் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. கோபியும் ஈஸ்வரியும் பாக்கியாவை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே பழனிசாமி வராரு. பழனிசாமியை பார்த்துட்டு கோபி யோசிக்கிறாரு, பழனிசாமி எதுக்கு இங்கே வந்திருக்காரு? ஒருவேளை பாக்கியா வர சொல்லியிருப்பாளா, என்ன ஏதுன்னு தெரியலன்னு ரொம்ப பேரதிர்ச்சியோட பார்க்குறாரு. ஆனால் ஈஸ்வரி பழனிசாமியை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா, வாங்க தம்பி, ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்கீங்க, பாக்கியா யார் வந்திருக்காங்கன்னு பாரு, பழனிசாமி வந்திருக்காரு, காஃபி எடுத்துட்டு வா பாக்கியான்னு சொல்லி கூப்பிட உடனே பழனிசாமியை பார்த்துட்டு காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க பாக்கியலட்சுமி. வாங்க சார், நீங்கள் வருவீங்கன்னு நினச்சேன், ஆனாலும் உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், என்ன மாதிரியா சார் நீங்கள் நிறைய பிஸ்னஸ் செய்கிறீங்க, உங்களை எப்படி வர வைக்கிறதுன்னு கூட யோசித்தேன், ஆனால் நீங்கள் எனக்கு உதவி செய்ய வருவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை, அம்மா அக்கா எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அவங்களெல்லாம் போய் பார்த்தீங்களா அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. உடனே பழனிசாமியும், எங்களெல்லாம் விசாரித்தாலும் நீங்கள் ரொம்ப சோகமாக மன வேதனையில் இருக்கீங்கன்னு உங்களை பார்த்தாலே நல்லா தெரியுது பாக்கியலட்சுமி மேடம். ஆனால் நீங்கள் இப்படி இருந்து நான் பார்த்ததே இல்லை. நீங்கள் எவ்வளோ முயற்சி செஞ்சு முன்னேறி வந்திருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். உங்களை பார்த்து நானே பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு நினச்சேன். ஆனால் இப்போ நீங்கள் எங்கேயும் போகாமல் ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இல்லாமல் வீட்டு வேலை செய்கிறத பார்த்துட்டு என்னாலேயே தாங்க முடியலையேன்னு ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டுட்டு ஈஸ்வரியும், இல்லை இல்லை, பாக்கியா வீட்டு வேலையை செஞ்சாதான் சரி, வெளியில் வேலைன்னு சொல்லி குடும்பத்தை கொஞ்சம் கூட பாக்கியா கவனிக்க மாட்டேங்கிறா. அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்கியா செய்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாது பழனிசாமி. இங்கே இனியாவை கல்யாணம் பண்ணி கொடுத்த சம்மந்தி வீட்டில இருந்தே ரெஸ்டாரண்ட்டையும் கொடுத்துட்டு அதுக்காக பணத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கா. என்னன்னு சொல்ல, பாக்கியாவுக்கு கொஞ்சம் கூட குடும்பத்து மேலே அக்கறையும் பொறுப்பும் இல்லை. இப்போதான் 2 ரெஸ்டாரண்ட்டும் இல்லைல்ல, பாக்கியா இனியாவது குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிட்டா சரிதான் அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. உடனே பழனிசாமியும், ஆமாம் பாக்கியா மேடம், உங்கள் பழைய ரெஸ்டாரண்ட்டுக்கு என்னாச்சு, நீங்கள் அந்த பழைய ரெஸ்டாரண்ட்டுக்கும் போகலையான்னு கேட்கும்போது, புது ரெஸ்டாரண்ட்டை இனியாவுக்காக நானே கிஃப்டாக கொடுத்த மாதிரி அந்த சுதாகர் என்னை ஏமாத்துனதுக்கு நான் இப்போ தான் பணத்தெல்லாம் வாங்கி அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சேன். பழைய ரெஸ்டாரண்ட்டையும் சுதாகர் தான் வாங்கியிருக்காருன்னு சொன்னால் இவங்க யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. ஆனால் என்ன செய்யறது, இவங்களை நம்ப வைக்க வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை. ஆனால் இப்போ எனக்கு எந்த ரெஸ்டாரண்ட்டும் இல்லை. மொத்தத்தில் என்னை எல்லாருமே ஏமாற்றிட்டாங்க, நம்ப வச்சு ஏமாற்றிட்டாங்க சார். இனி எப்படியாவது பெரிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் என்கிட்ட இருக்கிறது கொஞ்சம் பணம் தான், அதை வச்சு என்ன செய்யன்னு யோசிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லும்போது உடனே பழனிசாமியும், நானே உங்கள் திறமைக்காக நீங்கள் எவ்வளோ நல்லா வேலை பார்ப்பீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் எனக்காக ஒரு உதவி கேட்டு வந்திருக்கேன் பாக்கியா மேடம், எனக்கு நீங்கள் உதவி செய்வீங்களான்னு சொல்ல, என்ன சார் என்கிட்ட என்ன இருக்குது சார், இப்போ எந்த பணமும் இல்லை, ரெஸ்டாரண்ட்டும் இல்லை, நான் எப்படி சார் உங்களுக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் பழைய ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிங்கல்ல, அங்கே பக்கத்துலேயே நானும் ஒரு சின்ன சின்ன ரெஸ்டாரண்ட் மாதிரி ஒரு கடையவும் ஆரம்பித்தேன். ஆனால் என்ன, என்னால் அந்த கடையை கவனிக்கவும் முடியல. அப்பப்போ வெளியூர் போக வேண்டி இருந்தது. அங்கே பிஸ்னஸையும் கவனிக்க வேண்டிய நிலமை வந்ததுனால அந்த கடையை அப்படியே இருக்குது. அதில் எந்த ஒரு வேலையும் நான் செய்யலை. அந்த கடையை நடத்த ஒரு நல்ல ஆளாக பார்க்க சொல்லலாமேன்னு தான் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணேன். ஆனால் இப்போ நீங்கள் பிஸ்னஸ் இல்லாமல் இருக்கிறதுனால அந்த ஒரு சின்ன கடையை நீங்கள் ரெஸ்டாரண்ட்டாக மாற்றி ஏன் நடத்தக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்டுட்டு பாக்கியாவும், என்ன சார் சொல்கிறீங்க, அப்போ அந்த கடையில் இப்போ யாருமே எந்த வேலையும் செய்யலையா, நீங்களும் அதை கவனிக்கலையா சார் அப்படின்னு சொல்ல, எனக்கு நேரமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நிறைய பிஸ்னஸ் செய்கிறதுனால இந்த சின்ன கடையை நடத்தணுமா அப்படின்னு எங்கள் அம்மாவும் கேட்க போயிட்டு நானும் அப்படியே விட்டுட்டேன். இப்போ நீங்கள் அந்த கடையை எடுத்து நடத்துனா எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அந்த இடத்த நீங்கள் பயன்படுத்திக்கலாமே, அதில் ஒரு ரெஸ்டாரண்ட் நீங்கள் ஆரம்பிக்கலாமே, பக்கத்துலேயே உங்கள் ரெஸ்டாரண்ட் இருந்ததுனால உங்களை நம்பி வரக்கூடிய கஸ்டமர் எல்லாரும் உங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கே வருவாங்க.
மற்றபடி அங்கே உங்கள் ரெஸ்டாரண்ட்டை யார் வாங்கினாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. நீங்கள் நல்லா சமைப்பீங்க, ஆரோக்கியமான சாப்பாடை தான் நீங்கள் தருவீங்கன்னு உங்கள் ரெஸ்டாரண்ட்டை பற்றி அங்கே வர எல்லா கஸ்டமருக்கும் தெரியும்.
இந்த
நீங்களே அங்கே ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இது நீங்கள் எனக்கு செய்கிற உதவி தான் அப்படின்னு சொல்லும்போது, என்ன சார் சொல்கிறீங்க? அந்த கடைக்காக பணம் வேண்டான்னு சொல்லிட்டீங்க, அதுக்கப்புறம் அதில் வரக்கூடிய லாபமும் வேண்டாம், நீங்களே அதை எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட உதவி கேட்குற மாதிரி வந்து பேசுகிறீங்களே சார் அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. இது நான் உங்களுக்கு செய்ய வேண்டியது தான். உங்களை பார்த்து நான் எவ்வளவோ தெரிஞ்சிருக்கேன், உங்களுக்கு நான் உதவி செய்யலைன்னா எப்படி அப்படின்னு ஒரு நல்ல வாய்ப்பை இங்கே பழனிசாமி வீடு தேடி வந்து சொல்ல பாக்கியா யோசிக்கிறாங்க. ஆனால் ஈஸ்வரிக்கு இது கொஞ்சம் கூட பிடிக்கல. இங்கே உடனே ஈஸ்வரி கோபிக்கிட்ட மெதுவாக சொல்கிறாங்க, இதெல்லாம் தேவையா? பாக்கியா வெளியில் வேலைக்கே போக வேண்டாம்னு நினச்சா பழனிசாமி தேடி வந்து பாக்கியாவுக்கு வேலைக்காக வாய்ப்பெல்லாம் கொடுத்துட்ருக்காரு. கோபி நீயாவது ஏதாவது பேசு அப்படின்னு சொல்லும்போது உடனே கோபியும், பழனிசாமி நீங்கள் பாக்கியாவுக்கு உதவி செய்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் இப்போ தான் பாக்கியா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க, மறுபடியும் பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பிக்கணுமா? மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்தால் பாக்கியாவால் அதெல்லாம் சமாளிக்க முடியாதுல்ல. இனி பாக்கியா வீட்டில் ரெஸ்ட் எடுக்கட்டும், இங்கே பசங்க எல்லாரும் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் பாக்கியா எதுக்காக சம்பாதிக்கணும் அப்படின்னு கோபி சொல்கிறாரு. அதுக்கு பாக்கியா ஈஸ்வரி கோபியை பார்த்து சொல்கிறாங்க, இந்த முடிவை நான் தான் எடுக்கணும், எனக்காக நீங்கள் ஏன் கோபி பேசுகிறீங்க? உங்களுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் வேறு வேலையே இல்லையா? பிஸ்னஸை எப்படியாவது ஆரம்பிக்கணும், நானும் முன்னேறணும், என்னால் முடியாதுன்னு நினைக்கிறவங்க எல்லாரும் முன்னாடி சாதிச்சு காட்டணும்னு நான் நினைக்கிறேன். இந்த வாய்ப்பை எடுத்துக்கணுமா வேண்டாமான்னு நான் தான் முடிவெடுக்கணும், எனக்காக நீங்கள் யாரும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பழனிசாமி கிட்ட ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க. என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, அதை வாங்கிட்டு அந்த கடையை எனக்கு கொடுக்குறதா இருந்தால் கொடுங்க, அந்த கடையில் நான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறேன், எனக்கு நீங்கள் உதவி செய்ய வீடு தேடி வந்திருக்கீங்க, எனக்கு இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் எந்த பணமும் வாங்காமல் அந்த கடையை நான் வாங்கினா அது எனக்கு என்னவோ சரியாக தெரியலன்னு சொல்லும்போது, உங்களால் முடிஞ்ச பணத்தை கொடுத்துட்டு அந்த கடையை நீங்களே எடுத்து பெரிய ரெஸ்டாரண்ட்டாக ஆரம்பிங்க, உங்களுக்கு எந்த உதவி வேணும்னாலும் சொல்லுங்கள், நானே செய்கிறேன், மற்றபடி வேறு யாருக்கும் பயப்படாதீங்க. அந்த சுதாகரே வந்து நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடாதுன்னு நினச்சாலும் உங்களுக்கு உதவி செய்கிறேன், அந்த சுதாகரை நான் சும்மா விடவே மாட்டேன், கவலைப்படாமல் இருங்க பாக்கியா மேடம். இன்னும் கொஞ்ச நாளைக்கு நான் வெளியூருக்கு போகிறதா இல்லை, இங்கே இருக்கிற பிஸ்னஸ் எல்லாத்தையும் கவனிக்க போகிறேன், அதனால் நான் உங்களுக்கு துணையாக இருக்கிறேன், நீங்கள் கவலைப்படாமல் இந்த பிஸ்னஸை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு என்ன செய்யன்னு நினச்சிட்டு இருந்த பாக்கியாவுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுக்குறாரு பழனிசாமி. இதெல்லாம் கேட்டுட்டு பாக்கியா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்மக்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, அதை பழனிசாமி கிட்ட கொடுக்கணும், மேற்கொண்டு வெளியில் கடன் வாங்கியாவது இந்த ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கணும், என்னால் முடியாது, நான் எந்த பிஸ்னஸும் செய்யக்கூடாதுன்னு தானே சுதாகர் எனக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தந்து வீட்லேயே என்னை இருக்க வச்சாரு. ஆனால் இனி நான் அப்படி இருக்க மாட்டேன். அந்த ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டையும் இந்த கேன்டீன் ஆர்டர் வாங்குறது, சாப்பாடு ஆர்டர் வாங்குறதுன்னு ஒவ்வொன்றா செஞ்சு முன்ன மாதிரியே நல்லா உழைச்சி முன்னேற போகிறேன், என்கிட்ட வேலை பார்க்குற எல்லாருக்கும் நான் வேலை கொடுக்க போகிறேன் அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்கிறாங்க பாக்கியலட்சுமி. பழனிசாமி அங்கேருந்து கிளம்புறாரு. உடனே பாக்கியா செல்விக்கும் அவங்க கிட்ட வேலை பார்க்குற எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி தனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, சீக்கிரமாகவே நம்ம ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்ற சந்தோஷமான விஷயத்த சொல்கிறாங்க. இப்படி பாக்கியா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது அங்கே வந்த ஈஸ்வரி, பாக்கியா இதெல்லாம் சரியான கொஞ்சமாவது யோசிச்சு பாரு, நானும் கோபியும் சொல்கிற எதையும் கேட்க மாட்டேங்கிற. இந்த பழனிசாமி எதுக்கு தான் மறுபடியும் வந்தாரோ, உன்னை மறுபடியும் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்க சொன்னாரோன்னு எனக்கு அவ்வளோ கோபம் வருது. நீ தேவையில்லாத வேலையை செய்கிற, அதுவும் பணம் இல்லாத இந்த நேரத்தில் வெளியில் கடன் வாங்கி நீ ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பித்து பெருசாக சாதிச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. உன் பசங்க சம்பாதிக்கிறாங்க, கோபியோட வருமானம் உனக்கு வேணும்னா வாங்கிக்கோ, அதை விட்டுட்டு வீட்டில் இருக்கிறத விட்டுட்டு தேவையில்லாத பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுன்ற எண்ணம் உனக்கு வரக்கூடாதுன்னு சொல்ல, அதுவும் சுதாகர் தந்த பணத்தை வச்சு தானே இப்போ கடன் பிரச்சனையிலேருந்தே நீ வெளியில் வந்திருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை, சுதாகர் ஒன்றும் அவர் பணத்தை எடுத்து எனக்கு தரல, ஏன் ரெஸ்டாரண்ட்டை ஏமாற்றி வாங்கின சுதாகர் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கான பணத்தை தான் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் என் பணத்தை தான் நான் வாங்கியிருக்கேன், நான் என்னால் முடிஞ்சதை செய்வேன், இதில் நீங்களோ உங்கள் பையன் கோபியோ தலையிடவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு அந்த பழைய பழனிசாமியோட கடைக்கு போகிறாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டில் தேவையான ஒவ்வொரு வேலையவும் பாக்கியா செய்கிறாங்க. வெளியில் கடன் வாங்கி அந்த ரெஸ்டாரண்ட்டை ரொம்ப நல்லபடியாக ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாக்கியா கிட்ட வேலை பார்த்த அந்த ஸ்டாஃப் எல்லாரையுமே அந்த புதுசாக ஆரம்பித்த அந்த பழனிசாமியோட கடையில் ஆரம்பித்த புது ரெஸ்டாரண்ட்டுக்கு வர வைக்கிறாங்க. உடனே செல்வி அங்கே வந்து சொல்கிறாங்க, அக்கா உனக்கு எல்லாமே இப்படி நல்லதாக நடக்கணும் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த சுதாகரும் 50 லட்ச ரூபா பணத்தை நீ எதிர்பார்த்த மாதிரியே கொடுத்துட்டாரு. இப்போ பழனிசாமி அண்ணன் வந்த உடனே உனக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடச்சிருக்கு, நீ எங்கே மறுபடியும் பிஸ்னஸ் ஆரம்பிப்ப, எங்களுக்கெல்லாம் வேலையே இல்லாமல் தான் நாங்கள் வீட்டில் இருக்கணுமோன்னு நினச்சோம். ஆனால் நீயே மறுபடியும் ஒரு ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிப்ப, அதுவும் நம்ம பழைய ரெஸ்டாரண்ட் பக்கத்துலேயே இப்படி ஒரு இடம் கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப நன்றிக்கா, இனி உனக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நீ வேறு யாருக்கிட்டையும் ரெஸ்டாரண்ட் வாங்கியிருந்தா கூட சுதாகர் பிரச்சனை செஞ்சு அந்த ரெஸ்டாரண்ட்டை நம்ம நடத்த விடாமல் செஞ்சுருப்பாரு. ஆனால் பழனிசாமி என்ன நமக்கு இந்த கடையை கொடுத்துருக்காருன்னா அந்த சுதாகரால் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை பழனிசாமி அண்ணனே பார்த்துப்பாரு, எனக்கு நம்பிக்கை இருக்குக்கா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க செல்வி. பாக்கியா நல்லபடியாக அங்கே புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கிறாங்க. உடனே இங்கே இந்த விஷயம் சுதாகருக்கு தெரிய வருது. உடனே சுதாகரோட மனைவி சொல்கிறாங்க, என்னங்க அந்த பாக்கியா மறுபடியும் பிஸ்னஸ் செஞ்சு முன்னேற முடியாத அளவுக்கு நான் செஞ்சிட்டேன்னு சொன்னீங்க, ஆனால் பாக்கியா மறுபடியும் அந்த ரெஸ்டாரண்ட்டெல்லாம் ஆரம்பிக்கிறாங்களா? அப்போ நீங்கள் நினச்சது எதுவுமே நடக்காதா? இந்த பாக்கியாவுக்காக 50 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து நாம தான் ஏமாந்துட்டோமா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை, இந்த ரெஸ்டாரண்ட்டை யார்கிட்ட வாங்கியிருக்காங்கன்னு கேட்டு அதையும் நானே வாங்கிட்டேன்னா பாக்கியாவால் எப்படி ரெஸ்டாரண்ட் நடத்த முடியும்? ஒவ்வொரு பிஸ்னஸாக ஆரம்பித்து என் முன்னாடி இந்த பாக்கியலட்சுமி அவமானப்பட்டு நிற்பாங்களே தவிர்த்து அவங்களுக்குன்னு பெருசாக எந்த வருமானமும் வர நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பாக்கியலட்சுமி என்னை தேடி ஆஃபீஸ்க்கு வந்தது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கும் வந்து அந்த பேச்சு பேசிட்டு போயிருக்காங்க.
அந்த பாக்கியலக்ஷ்மி என்னை நல்லா ஏமாற்றி பேசி பணத்தையும் வாங்கிட்டு போயிட்டாங்க. இந்த கல்யாணத்தையே அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் நான் நடத்தினேன். ஆனால் இப்போ நிறைய செலவு செஞ்சு நான் வந்து இப்படி ஏமாந்ததே இல்லை யார்கிட்டையும். பாக்கியா ரொம்ப தெளிவாக தான் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு தன்கிட்ட வேலை பார்க்குற ஆளுங்களை கூப்பிட்டு, இப்போ பாக்கியலக்ஷ்மி புதுசாக அவங்க பழைய ரெஸ்டாரண்ட் பக்கத்துலேயே ஒரு சின்னதாக ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்குன்னு பெருசாக எந்த பிஸ்னஸும் இருக்கக்கூடாதுன்னு நினச்சேன். ஆமாம், அந்த கடையை அவங்க யார்கிட்ட வாங்கியிருக்காங்க என்ன ஏதுன்னு கேட்டு கொஞ்சம் விவரத்தை சொன்னீங்கன்னா அந்த அந்த கடை யாருதுன்னு கேட்டு நாமளே எல்லா பணத்தையும் கொடுத்து இந்த பிஸ்னஸை பாக்கியா ஆரம்பிக்க விடாமல் செஞ்சிடலாமே. நான் வந்து கண்டிப்பாக பாக்கியாவுக்கு என்றைக்கும் நல்லது நடக்க விடவே மாட்டேன் அப்படின்ற கோவத்தில் சுதாகர் சொல்லிட்டு இருக்க, அது பழனிசாமி கிட்ட இருந்து தான் அந்த கடையை வாங்கி பாக்கியா ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிய வருது. பழனிசாமியா, அவர் பெரிய பெரிய பிஸ்னஸ் செய்கிறவராச்சே, அவர்கிட்ட இருந்த கடையை வாங்கியிருக்காங்க. அப்போ அதெல்லாம் சரிதான், எதுக்காக அவ்வளோ பணம் கொடுத்து இந்த பாக்கியா அந்த கடையை வாங்கினாங்க? அப்போ பாக்கியா கிட்ட அவ்வளோ பணம் இருந்ததா என்ன அப்படின்ற மாதிரி யோசிக்க பழனிசாமி கிட்ட இதை பற்றி பேசணும், கடையை நாமளே வாங்கணும், பாக்கியாவுக்கு அந்த இடத்துல ரெஸ்டாரண்ட் எதுவும் இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு சுதாகர். இதை கேட்டுட்டு நிதிஷோட அம்மா சொல்கிறாங்க, அந்த பாக்கியா என்ன செஞ்சால் நமக்கு என்ன, நாம எதுக்குங்க பாக்கியாவுக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சி பணத்தை வீண் செலவு செஞ்சிட்ருக்கணும் அப்படின்னு சொல்ல, முடியவே முடியாது. என்னை சம்மந்தின்னு யோசிக்காம அந்த இனியா நம்ம வீட்டு மருமகன்னு கூட நினைக்காம எனக்கு பிரச்சனை செஞ்சு அவமானப்படுத்தி என்னை ஏமாற்றி பணத்தை வாங்கிட்டு போன பாக்கியலட்சுமி எப்படி சந்தோஷமா பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியும்? பாக்கியா நினைச்ச மாதிரி அவங்க சந்தோஷமா ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சுதாகர் நினைக்கிறாரு. பாக்கியா புதுசாக ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ஈஸ்வரியை கூப்பிடுறாங்க. ஆனால் ஈஸ்வரி என் பேச்சை கேட்காம நீ பிஸ்னஸ் ஆரம்பிச்சா நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே பாக்கியாவும் தாங்கிட்ட வேலை பார்க்குற எல்லாரையும் கூப்பிட்டுட்டு அங்கே ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கிறாங்க. மறுபடியும் பாக்கியா சந்தோஷமாக பிஸ்னஸ் ஆரம்பித்ததெல்லாம் பார்த்துட்டு பழனிசாமி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல, எப்படியோ நம்ம வந்ததுக்கு பாக்கியா மேடமுக்கு ஒரு நல்ல உதவி செஞ்சுருக்கோம், பாக்கியா மேடம் எப்பயுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்க அங்கே சுதாகரும் சுதாகரோட ஆளுங்களும் வராங்க. பழனிசாமி சுதாகரை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிறாரு, இவர் மூலமாக தான் பாக்கியா மேடம்க்கு ரொம்ப பிரச்சனை வந்திருக்கு, எதுக்காக இங்கே வந்திருக்காருன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கும் போது சுதாகர் பழனிசாமி கிட்ட உங்களை தான் பார்க்க வந்தேன், உங்ககிட்ட தான் நான் பேசணும் அப்படின்னு சொல்லி தனியாக கூப்பிட்டு போகிறாரு பேச. ஆனால் பாக்கியலட்சுமி தனக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி அவங்க கேன்டீன் ஆர்டர் வாங்குறது, சாப்பாடுக்குன்னு ஆர்டர் வாங்குறதுன்னு ஒவ்வொரு வேலையாக பார்த்துட்ருக்காங்க. அதனால் ஒவ்வொருத்தரும் என்ன வேலை செய்யணும்னு பாக்கியா அந்த ரெஸ்டாரண்ட்டில் சொல்லி அங்கே தன்னுடைய வேலையை நல்லபடியாக பார்த்துட்ருக்காங்க. பழனிசாமியை தனியாக கூட்டிகிட்டு போன சுதாகர் பேசுகிறாரு. ஆமாம், இந்த கடை உங்கள் கடை தானா? நீங்கள் எதுக்கு பாக்கியலட்சுமிக்கு இந்த கடையை கொடுத்தீங்க? எவ்வளோ பணம் கொடுத்து அந்த பாக்கியலட்சுமி இந்த கடையை வாங்கி ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்காங்கன்னு கேட்க, அதை பற்றி உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் ஏற்கனவே பாக்கியா மேடம்க்கு நிறைய பிரச்சனை செஞ்சுருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். உங்களால் தானே அவங்க பிஸ்னஸே இல்லாமல் இருந்தாங்க.
இப்போ எதுக்கு என்ன தேடி வந்தீங்கன்றதை மட்டும் பேசுங்க அப்படின்னு சொல்கிறாரு பழனிசாமி. அதுக்குடனே சுதாகரும், வேற ஒன்றும் இல்லை, எனக்கு இந்த ரெஸ்டாரண்ட் வேணும். நீங்கள் எவ்வளோ இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக பாக்கியலட்சுமி கொடுத்தாங்களோ அதை விட நிறைய பணம் நான் தரேன். ஆனால் இந்த பாக்கியலட்சுமிக்கு இந்த பிஸ்னஸ் இருக்கவும் கூடாது, அவங்க ரெஸ்டாரண்ட்டை நடத்தக்கூடாது. நான் தான் இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் ஆகணும். எவ்வளோ பணம் கேட்டாலும் தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா? நீங்கள் கொடுத்து அந்த பணத்தை வாங்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. உங்களை விட நான் நிறைய பிஸ்னஸை பார்த்து நிறைய பணத்தை சம்பாதிச்சிட்ருக்கேன். ஆனால் மற்றவங்களுக்கு உதவி செய்யணுன்ற எண்ணம் எனக்கு இருக்குது. ஆனால் உங்களுக்கு சம்பாதிக்கிற பணத்தை வச்சு அடுத்தவங்கள அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க. அடுத்தவங்க பிஸ்னஸ் செஞ்சு முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இங்கேருந்து கிளம்பி போங்க. நான் கொடுத்தது கொடுத்தது தான். பாக்கியா மேடம்க்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துப்பேன். நீங்கள் நினைக்கிறது என்றைக்கும் நடக்காது அப்படின்னு சொல்லிடுறாரு பழனிசாமி. உடனே சுதாகர் சொல்கிறாரு, அதான் நான் சொல்கிறேன்ல, எவ்வளோ பணமாக இருந்தாலும் நான் தரேன்னு. ஏற்கனவே பாக்கியாவோட பழைய ரெஸ்டாரண்ட்டையும் அந்த ஓனர்கிட்டேருந்து வாங்கினது நான் தான். அவர் கேட்டதை விட அதிகமான பணம் கொடுத்ததுனால தான் பாக்கியாவையே அந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து வெளியில் அனுப்புனாங்க. நீங்களும் அப்படி செஞ்சால் நீங்கள் எவ்வளோ பணம் கேட்டாலும் நான் தரேன். என் முன்னாடி அந்த பாக்கியலட்சுமி நிம்மதியாக வேலை செஞ்சு முன்னேறவே கூடாது. அவங்க என்னை ரொம்ப அவமானப்படுத்தியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க உடனே பழனிசாமி சொல்கிறாரு, சுதாகர் உங்களை பற்றியும் தெரியும். நீங்கள் எப்படி பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்க, இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்திருக்கீங்க, யாரெல்லாம் ஏமாத்திருக்கீங்கன்ற எல்லா உண்மையும் எனக்கு தெரியும். நான் பொறுமையாக இருக்கிறதுக்கு காரணம் உங்களால் எனக்கு எந்த பிரச்சனையும் வரல. அதனால் எனக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் செய்யக்கூடாதுன்றதுக்காக அமைதியாக இருந்தேன். ஆனால் மறுபடியும் பாக்கியலட்சுமி முன்னேறக்கூடாது, ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கக்கூடாதுன்னு அப்படி சொல்ல நீங்கள் யார்? ஏன்னா ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க உதவி செஞ்சது நான். அவங்க ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்து நடத்திட்டு இருக்காங்க. இதுக்கிடையில வரணும்னு நினச்சா அவ்வளவுதான். உங்களை பற்றின எல்லா உண்மையவும் போலீஸ்கிட்ட நான் சொல்ல வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் யாருக்கும் இப்படி பணம் கொடுத்து ஏமாத்தணுன்ற எண்ணமே உங்களுக்கு வராது. பரவாயில்லையா? நீங்கள் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் இந்த ரெஸ்டாரண்ட்டை நான் என்றைக்கும் உங்களுக்கு தரமாட்டேன். ரெஸ்டாரண்ட்டை நான் பாக்கியலட்சுமிக்குன்னு கொடுத்தாச்சு, அது அவங்களோட ரெஸ்டாரண்ட். பாக்கியலட்சுமிக்கோ இல்லை அவங்க ரெஸ்டாரண்ட்டுக்கோ உங்களால் ஏதாவது பிரச்சனை வந்தால் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். ஏன்னா பாக்கியலட்சுமி என்னோட ஃப்ரெண்டு, அவங்களுக்குன்னு எப்பயுமே உதவி செய்ய நான் துணையாக இருப்பேன். இங்கேருந்து கிளம்பிருங்க, இதுக்கு மேலே பேசினா அவ்வளவுதான். மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை செஞ்சு உங்கள் சம்மந்தின்னு கூட பார்க்காம பாக்கியலட்சுமியை அவமானப்படுத்தணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அவங்க அவங்க வேலையை தானே பார்க்குறாங்க. நிம்மதியாக அவங்கள பிஸ்னஸ் செய்ய விடுங்க. ஏதாவது எனக்கு தெரியாமல் பிரச்சனை செஞ்சால் அவங்களுக்காக நான் வந்து நிற்பேன் அப்படின்னு சுதாகரை வெளுத்து வாங்கி அங்கேருந்து அனுப்புகிறாரு பழனிசாமி. சுதாகர் யோசிக்கிறாரு, இந்த பாக்கியலட்சுமிக்கு இப்படி உதவி செய்ய ஒரு ஃப்ரெண்டு வேற இருக்காங்களா? இந்த பழனிசாமி இருக்கிற வரைக்கும் பாக்கியலட்சுமிக்கு நம்மளால் எந்த பிரச்சனையும் செய்ய முடியாது போலயே அப்படின்னு அவமானப்பட்டு பாக்கியா ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சதெல்லாம் நினச்சி தாங்க முடியாத கோவத்தில் அங்கேருந்து கிளம்பி போறாரு சுதாகர். பழனிசாமி உதவி செஞ்சதால பாக்கியலட்சுமி மறுபடியும் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சது மட்டும் இல்லாமல் இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனராகவும் ஆயிட்டோம் அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்துட்டு பாக்கியா மேலே ரொம்ப கோவமாக இருக்கிறாங்க ஈஸ்வரி.